நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் முதல்ல அவர் தமிழரா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன் அப்படின்னா அவர் பேர் வந்து சைமன் அப்படின்னு சொல்றாங்க, அவர் தமிழர் இல்லைன்றாங்க. ஆனா சீமான் இது குறித்து எந்த ஒரு அறிக்கையும் முழுமையாக அவர் கொடுத்ததில்லை. தமிழ் தேசியம் பற்றி பேசுவதற்கு சீமானுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. அடுத்ததாக திராவிடம். இந்த திராவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழர்களை முட்டாளாக்கி தமிழர்கள் நிலத்தில் கொள்ளையடிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு மொழி சொல் தான் வந்து பார்த்தீங்கன்னா திராவிடம். அதாவது இப்போ நம்ம வெளிநாட்டுக்கு போறோம் அப்படின்னா அங்க வந்து தமிழர் அப்படின்னு சொல்றோம், திராவிடம்னு சொல்றது கிடையாது. இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா திராவிடத்தின் பெயரால் மக்களை துண்டாடி அதில் வந்து அரசியல் லாபம் அடைகிறாங்க. திராவிடம் அப்படின்னாலே அது ஒரு போலித்தனமான ஒரு திராவிடம். இப்போ இந்த திராவிடம் பேசக்கூடியவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கடவுள் மறுப்பற்றவன். நிறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு மதம் சார்ந்து எதிர்க்கக்கூடியவர்கள், அதாவது ஹிந்து மதத்திற்கு எதிராக இருக்கக்கூடியதுதான் திராவிடம். இந்த திராவிடத்தை யார் ஒரு உருவாக்குனா, அந்த திராவிடம் எதனால வந்தது அப்படின்னா ஈவேரா அவர்களுடைய வகையாரக்கள் தான் வந்து இந்த திராவிடத்தை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கருணாநிதி அப்புறம் பேசினாரு, அப்புறம் ஸ்டாலின் பேசினாரு. திராவிட தமிழ்நாட்டுல எடுபடாதுங்க. இது வந்து ஆன்மீக மண். ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அத்திவரதர்லாம் வந்து இருந்த மண்ணு, இருக்கிற மண்ணு, வாழ்ந்த மண்ணு. அதனால தமிழ் தேசியம் இந்த மண்ணில் வாழும், அதுபோல ஹிந்து தேசியமும் ஹிந்துத்துவமும் இந்த மண்ணில் வாழும். திராவிடம் மெல்ல மெல்ல அழியும்.
கம்யூனிஸ்ட் சொன்னதால ஒரு வார்த்தை கேட்கிறேன். தமிழ்நாட்டுல கம்யூனிஸ்ட் திமுகவுக்கு முட்டா நிக்குது, இந்தியாவுல கம்யூனிஸ்ட் காங்கிரஸுக்கு ஒரு அசட்டா நிக்கா இருக்குது. கேரளால மட்டும் ஏன் அவங்களுக்கு தலையில நறுக்கு நறுக்குன்னு கொட்டுது?
அதாவது கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே கிடையாது அப்படின்னு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னாரு. காங்கிரஸை தொடர்ச்சி எரிஞ்சாச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் பெரும்பாலும் வந்து மாத்தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க அதிக இடங்கள்ல வந்து
இரண்டாவது பெரிய கட்சி அவங்க தாங்க, 99 சீட் வென்றிருக்காங்களே.
இல்ல 99 கட்சி இடங்களை வந்ததுனால பெரிய கட்சின்னு வந்து மார்த்தட்டிக்கிட்டுலாம் சொல்ல முடியாதுங்க. காங்கிரஸ் இந்த மண்ணில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50-60 ஆண்டு காலம் ஒரு ஆண்ட கட்சி. இன்னைக்கு 99 இடத்துல வந்து நீங்க வந்து ஜெயிச்சுட்டு நான் தான் பெரிய கட்சின்னு மாத்தட்டுறதெல்லாம் எங்கன்னா ஏற்புடையதாக இருக்கா? அதனால அதெல்லாம் நம்ம ஏற்க முடியாது.
தமிழ்நாட்டிலேயே அவங்க 10க்கு 10 தொகுதியில வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரு சந்தேகம், இன அழிப்புக்கு செய்த காங்கிரஸ் தமிழ்நாட்டில் 10 சீட்டுகளை எப்படி வெற்றி பெறுது? இன அழிப்ப மக்கள் மறந்துட்டாங்களா? தமிழின விரோத போக்க காங்கிரஸ் செய்த மக்கள் மறந்துட்டாங்களா? நீர் அனைத்து அணைகளிலும் காங்கிரஸ் ஆட்சியில பிரச்சனை இருந்து மக்கள் மறந்துட்டாங்களா? மொழி, இப்ப நம்ம அமித்ஷா அவர்களை குறிப்பிட்டு சொல்றது எல்லாமே ஹிந்தியில வருது. இது எதுவுமே புதுசா வரல, கடந்த ஆட்சியின் தொடர்ச்சி.
10 ஆண்டுக்கு முன்னாடி இருந்தது தொடர்ச்சியை கொண்டு வராங்க. இதையும் பாஜக காரணம்னு சொல்றாங்க. அதையும் தமிழ்நாட்டு மக்கள் நம்புறாங்களா? இதை பத்தி உங்க கருத்து என்ன? காங்கிரஸை மக்கள் ஏன் ஏற்கிறார்கள் தமிழ்நாட்டில்?
காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டுல யாரும் ஏற்கல. இவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதுகுல வந்து சவாரி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தலைமையில ஒரு கூட்டணி உருவாச்சு, அது உங்க எல்லாருக்கும் தெரியும். காங்கிரஸ் இந்த தமிழ்நாட்டில் தனிச்சு அவர்களால் ஒரு கூட்டணி உருவாக்கி போட்டியிட முடியுமா?
5% வாக்கு வாங்கினாங்க. தனித்து நின்று ஒரு எந்த கட்சி கூட்டு சேர்க்காம ஒரு தேர்தலை சந்திச்சாங்க. அப்ப 5% ஓட்டு வாங்கினாங்க. அதுதான் அவங்களோட ஹையஸ்ட் ரெக்கார்டு.
இல்ல, இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இதெல்லாம் பெரிய வரலாறு கிடையாதுங்க. நான் தான் சொல்றேன், இது வந்து பெரிய வரலாறு கிடையாது. நீங்க வந்து இந்த இந்திய மண்ணை ஆண்ட கட்சிங்க, உங்களுக்கு நீண்ட வரலாறு இருக்கு. நீங்க வந்து இப்போ 5% அப்படிங்கறதுல ஒரு பெரிய ஓட் பேங்க் கிடையாது. நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுனாலதான் நீங்க உங்களால ஜெயிக்க முடியுது. திராவிட முன்னேற்ற கழகத்துல வெளியில வாங்க. காமராஜர் ஆட்சி தராருன்னு நீங்க ஒரு EVK Elangovan சொன்னாரு, அதுக்கு செல்வ பெருந்தகைக்கு சொன்னாரு. உடனே மறுநாள் வந்து நம்மளும் ஒரு அண்ணாமலை ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. உடனே இவருக்கு ப்ரெஷர் வந்ததோ என்னவோ தெரியல, இவர் உடனே என்ன பண்ணிட்டாரு, இல்ல இல்ல நாங்க வந்து கூட்டணியோட தான் இருக்கிறோம். கூட்டணியில இருக்கிறதுனால திமுகவுக்கு முட்டு கொடுக்கலாம், முட்டு கொடுக்கலாமே தவிர இவங்களால தனிச்செல்லாம் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. 25 வருஷத்துக்கு திமுகவுக்கு குத்தகை விட்டாச்சு காங்கிரஸ் தமிழ்நாட்டுல. மக்கள் வந்து என்ன மனநிலையில இருக்கிறாங்கன்னா, கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கு விலை போயிட்டான். இப்போ வரக்கூடிய 2026 தேர்தலில் பாத்தீங்கன்னா அன்னைக்கு கோட்டர் கோழி பிரியாணிக்கு விலை போயிடுவான், கள்ளக்குறிச்சி சம்பவத்தை மறந்துடுவான், அப்புறம் இந்த தமிழ்நாட்டில் நடந்த பல சம்பவங்களை மறந்துடுவான். கோட்டரும் கோழி பிரியாணியும் இந்த தேர்தல் களத்தில் வெல்லும்.